அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி குருஜி ஐயாவின் சோறு போடும் சுபத்துவம் பாவத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி வந்து ஒரு 3 ஜாதகத்தை நம்ம வந்து உதாரணமாக பார்க்கலாம். அது என்ன சோறு போடும் சுபத்துவம் பாவத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருஜி ஐயா வந்து ஒரு சுபத்துவம் பாவத்துவம் கோட்பாடு அப்படி அடிப்படையில் வந்து 2 அணியாக பிரிச்சிருக்கிறாங்க. குரு சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுபரோட அமைப்புலையும், பாவர்கள் சனி செவ்வாய் ராகு கேது இவங்கெல்லாம் வந்து பாவர்கள். இந்த சுபர்கள் வந்து பாவர்களை தொடர்பு கொள்ளும்போது அவங்களோட பாவர்கள் திசை வந்து ரொம்ப விசேஷமாக செயல்படுறதா வந்து ஐயா வந்து நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு நிறைய உதாரண ஜாதகங்கள் நிறையா அவங்க வீடியோ போட்டு நிறையா அவங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க. இது மற்ற நம்ம எங்களை போன்ற ஜோதிடர்களுக்கு எப்படி உங்களுக்கு வாழ்வாதாரமாக செயல்படுது, இதை வச்சு நாங்கள்லாம் எப்படி வந்து தன்னோட ஜோதிட தொழிலை வந்து இன்னமும் மேலும் மேலும் வளர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 3 ஜாதகத்தை என்னோடய கிளைண்ட்டு என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவங்க தான் நான் வந்து உதாரணமாக கொடுக்குறேன். இப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்கள். இந்த ஜாதகத்தில் லக்கணமாக அந்த ஜாதகம் வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஒரு தனி பதிவாக போட்டிருந்தோம், அதையும் சேர்த்து தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த ஜாதகம் வந்து கன்னியா லக்கணத்தில் பிறந்திருக்காங்க, மகர ராசியில் பிறந்திருக்காங்க. இதில் 8ஆம் இடத்துல இருக்க சனி மகதசை இப்போ நடந்துகிட்டு இருக்குது சார். ஆனால் இதில் நான் வந்து தப்பாக பலன் சொல்லலை, கோடியில் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய உயர்நிலை யோக ஜாதகம் அப்படின்னு தான் நான் பலன் சொன்னேன். லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல குரு, ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால நீங்கள் சொல்லி கொடுத்த டீச்சிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க. அது உங்களுக்கு செவ்வாய் வந்து சுக்கிரன் குருவோடு சேர்ந்துருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் கட்டடம் வாடகை வருமானம் உங்களுக்கு இருக்கும். அது இல்லாமல் சனி வந்து உங்கள் சுபரோட பார்வையில் குரு சுக்கிர பார்வையில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து சனி சம்மந்தப்பட்ட இரும்பு சம்மந்தமான வாகன சம்மந்தப்பட்ட தொழில்களும் உங்களுக்கு வந்து ஒத்து வரும். இது மூணுமே உங்களுக்கு ஒரு விசேஷமான அமைப்பு. இது வந்து கோடியில் வருமானம் வரக்கூடிய ஒரு யோக ஜாதகம் அப்படின்னு தான் நான் வந்து பலன் சொன்னேன். இதுக்கு இந்த ஜாதகர் ஆமாம், நான் வந்து முதல்ல டீச்சிங் அமைப்பில் தான் இருந்தேன், இப்போ வந்து ரியல் எஸ்டேட் தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த பூமி நிறைய வாங்கி விற்பனை பண்ணுற அமைப்பு ஆஃபீஸ் வச்சுருக்கோம், அந்த தொழில் தான் போயிட்டுருக்கு. இப்போ உங்களுக்கு நான் கால் பண்ணுறதுக்கு காரணமே இப்போ வந்து ஸ்கிராப்ட்னு சொல்லக்கூடிய இந்த பழைய இரும்பு பொருட்களை வாங்கி வெட்டி ஒட்டக்கூடிய சில கிராஃப்ட் தொழில் அமைப்பு நாங்கள் வந்து பண்ண போகிறோம். இது எங்களுக்கு செட் ஆகுமா, நாங்கள் பண்ணலாமான்னு கேட்டு தான் இவங்க லைனுக்கே வந்தாங்க. நான் இது எல்லாத்தையுமே நான் முதலே சொன்னதுனால ரொம்ப அவங்க ஆச்சரியப்பட்டுட்டாங்க. இது வரையும் யாரும் இதுமாரி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வந்து ஒரு 50 கிளைண்ட்டுக்கிட்ட எனக்கு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. இவங்களே நிறையா வந்து கஸ்டமரை எனக்கு கொடுத்துருந்தாங்க. இது எனக்கு வந்து உங்களுக்குன்னா ஒரு நல்ல ஒரு பேர் வாங்குகிற ஜாதகமாக எனக்கு வந்து இந்த ஜாதகங்கிறது அமைஞ்சுது. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஜாதகம் பார்க்கலாம். இதே கன்னியா லக்கண ஜாதகத்துக்கு தனுஷு ராசியில் பிறந்திருக்கிறாங்க. லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல 8ஆம் அதிபதி செவ்வாய் வந்து ஆட்சியாக இருக்கிறாரு. கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் வந்து எந்த கிரகத்தோட சேருதோ, எந்த இடத்துல இருக்கோ, இருக்கிற எல்லா இடமும் பஞ்சாயத்தாகவும் நிறைய பிரச்சனையை கொடுக்கும். அப்படி தான் நம்ம நிறைய எல்லா இடத்துல பார்த்துருப்போம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறாரு. அவரோட திசை நடந்துக்கிட்டு இருக்குது சார் இந்த ஜாதகத்துக்கு. அப்போ நான் என்ன பலன் சொன்னேன்னா, நீங்கள் வெளியூர் வெளியிடங்களுக்கு இடம் மாதிரி பழப்பீங்க சார், உங்களுக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான பணங்கள் மட்டுமே தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதை தாண்டி ஒரு பெரிய வளர்ச்சியோ ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டோ பெருசாக வாழ்க்கையில் சொத்து சுகம் வாங்குறதோ இந்தமாரி ஒரு மாற்றத்தை பண்ணக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு வருமானம் இல்லை. ஒரு மினிமம் வருமானங்கிறது வந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு போனஸோ அந்த மாதிரி அமைப்பெல்லாம் உங்களுக்கு கிடையாது.
குறிப்பிட்ட ஒரு வருமானம் வாழ்க்கைக்கு தேவையான பணம் மட்டும், குடும்பத்துக்கு தேவையான பணம் மட்டும் தான் சார் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் வந்து பலன் சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, ஆமாம் சார், நான் வந்து இப்போ வந்து சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் சார். ஆனால் எனக்கு வந்து கடந்த ஒரு 3 வருஷமாக வந்து வந்ததுலேருந்து அதே சேலரி தான் போகுது, அதே ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. சேலரி இன்க்ரிமெண்ட் இல்லை. எனக்கு கிடைக்கக்கூடியது எனக்கு வீட்டுக்கு இங்கே இப்போ குழந்தைகளை படிப்புக்கு தேவையான பணத்தை மட்டும்தான் எனக்கு கிடைக்கிது. அதை வச்சு ஏதோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆனால் எக்ஸ்ட்ரா எதுவும் ஒரு பெரிய சம்பாத்தியங்கிறது என்னால் பண்ண முடியலை. வேலையில் கடுமையான மன அழுத்தமாக இருக்குது, ஒர்க்கு லோடு அதிகமாக இருக்குது, நிறைய நேரம் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுக்கான ப்ரொமோஷனோ சேலரி இன்க்ரிமெண்ட்டோ எதுவுமே எனக்கு வந்து கிடைக்கல சார். அதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டு தான் அந்த ஜாதகர் என்கிட்ட கேட்டிருந்தார். அதுக்கு நான் வந்து செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, கடக ராகு வேறு இருக்கிறாரு, சந்திரனும் நல்ல நிலையில தான் இருக்கிறாரு. இந்த கடக ராகு தான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ரொமோஷனையும் நல்ல ஒரு பொருளாதார மேன்மையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் பலன் சொன்னேன். ஏன்னா வந்து ராகு வந்து 3, 6, 11 இருந்தால் யோகத்தை செய்யுங்கிறது மூல நூலில் சொல்ல விதி. அது இல்லாமல் அது கடக ராகு வேறு இருக்கிறாரு, அது சந்திரனும் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால இந்த ராகு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானத்தையும் ஒரு வசதி வாய்ப்பையும் கொடுக்கும்னு நான் வந்து பலன் சொன்னேன். இதில் வந்து உங்களுக்கு செவ்வாய் சுத்தமாக இருக்கிறாரு, அதாவது சுக்கிரனோட சேர்ந்துட்டாரு. சனி செவ்வாய் இங்கே தாக்குதலாம் இங்கே கிடையாது. சுக்கிரனோட செவ்வாய் சேர்ந்ததுனால ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வருமானத்தை கொடுத்துட்டாரு. இங்கே ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் ஆகிட்டீங்க சார், எல்லாத்தையும் இழந்துட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டீங்க சார், நான் பலன் சொல்லலை. சொல்லியிருந்தால் இவர் ஒரு சோசியரார்னு சொல்லி நம்மளை ஒரு மாதிரி நேரடியாக சொல்லியிருக்க மாட்டாங்க, ஏளனமாக ஒரு பார்க்குற அமைப்பு தான் போயிருந்திருக்கும். நான் வந்து ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அமைப்பில் நீங்கள் வெளியூர் வெளியிடங்களில் சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு மட்டும் தான் சொன்னேனே வச்சு, நீங்கள் உங்களுக்கு ஆப்ரேஷன் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிறீங்கன்னா எல்லாத்தையும் இழந்துட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டீங்கன்னு நான் பலன் சொல்லலை. இங்கே வந்து புதனும் சுக்கிரனும் இங்கே சேர்ந்துட்டாங்க, சூரியனோடு சேர்ந்துருக்குறாங்க. இந்த இடத்துல இது வந்து செவ்வாய் வந்து தன்னோட பெரிய பாவத்துவத்தை அங்கே செய்யலை. இங்கே சுபர் சுக்கிரன் சேர்க்கைப்பட்டுட்டாரு. அப்போ லக்னாதிபதி புதனும் சேர்க்கப்பட்டதுனால இந்த செவ்வாயை வந்து அந்த அளவுக்கு கெடு பலன்களை செய்யாமல் இங்கே வந்து ஒரு 50% அளவுக்கு சுபத்துவம் இருக்கிறதுனால அதுக்கு ஏற்ற அளவுக்கு ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட வருமானத்தை மட்டும் கொடுக்குறாரு இந்த ஜாதகத்தில். இந்த ஜாதகத்தை பாருங்கள், கடக லக்கணத்தில் பிறந்திருக்காரு, ராசியாக வந்திருக்கிறது. இவங்களுக்கு வந்து கும்பம் சதயம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்க சார். உங்களுக்கு வந்து குரு மகாதசை உங்களுக்கு வந்து நடந்து முடிஞ்சு இப்போ வந்து உங்களுக்கு வந்து 2 வருஷமாக வந்து சனி தசை நடந்துக்கிட்டு இருக்குது. குரு 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்தை அவர் வீட்டை அவரே பார்க்குறாரு. பாக்கியாதிபதி திருமணத்தை கொடுத்தாரு, குழந்தைய கொடுத்தாரு, ஒரு வசதியான வாழ்க்கையை கொடுத்தாரு அப்படின்னு தான் நான் பலன் சொன்னேன். நல்லா தான் சார் வாழ்க்கை போனது. ஆனால் அந்த சனி தசை ஆரம்பித்த அந்த 2 வருஷங்கிறது உங்களுக்கு ரொம்ப போராட்டமாக இருந்திருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் இருந்த எல்லாத்தையுமே இழந்துட்டீங்க சார். ஹெல்த் வைஸ் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிருப்பீங்க. பொருளாதாரத்தில் எல்லாமே இழந்து சொத்து சுகம் எல்லாத்தையுமே இழந்து ஏன் உயிரோடு இருக்கீங்கன்னு உங்களுக்கு ஒரு பெரிய மன அழுத்தத்தை சார் கொடுத்துருக்கோம். வாழ்க்கையில் அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியாக தான் உங்களுக்கு வந்து இப்போ வாழ்க்கை இருக்குது சார் அப்படின்னு சொல்லி நான் பலன் சொல்லியிருந்தேன். ஏன்னா உங்களுக்கு அந்த 8ஆம் இடத்துல இருக்க சனி மகாதசை 2 வருஷமாகுது ஆரம்பித்து, அதில் அவங்களுக்கு சென்ம சனி வேறு வந்தது. சென்ம சனினாலே ஒரு மனசு பிடிச்சவங்களை பிரிகிறது, மன அழுத்தம், வீட்டிலே அடைஞ்சு கிடக்கிறது, அதாவது ஒரு கோம அரசு மாரி வந்து உங்களுக்கு வீட்டிலே அடைஞ்சு கிடக்கிறது, இந்த மாதிரி அமைப்பு கொடுத்துரும். இந்த நேரத்தில் 8ஆம் அதிபதியோ ஆறாம் அதிபதியோ வந்து ஆட்சி உச்சமாய் அந்த நேரத்தில் திசை நடந்ததுன்னா அப்படியே அந்த பலனை வாங்கி செஞ்சிடும், ரொம்ப ஒரு இழப்புகளை ஏற்படுத்திடும். இந்த ஜாதகத்தில் நான் வந்து யோகமாக சொல்லலை. இதில் உங்களுக்கு லக்னாதிபதியோடு சேர்ந்துருக்கிறாரு, ராஜ யோகரான செவ்வாய் பார்க்குறாரு சார். இதை அஞ்சாம் அதிபதி செவ்வாய் பார்க்குறாரு, லக்னாதிபதியோடு சேர்ந்துருக்கிறாரு, சனி இதுக்கும் வக்கரமாக இருக்கிறாரு. இவ்வளோதும் இருந்தும் இந்த சனி தசை இந்த நடந்ததில் ஒரு கடுமையான பலன் தான் நான் வந்து சொன்னேன். ஆமாம் சார், எனக்கு வந்து கடந்த 2 வருஷமாக அதாவது இந்த குரு தசையில் நான் வந்து திருமணம் பண்ண வாழ்க்கை ரொம்ப நல்லா போனது, ஓரளவுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கைலாம் சார் இருந்தேன். சனி தசை ஆரம்பித்தோன்னா கடந்த 2 வருஷமாக இதில் எனக்கு வந்து சென்ம சனி வந்த காலகட்டத்தில் கட்டத்தில் எனக்கு லிவர் சம்மந்தமான ப்ராப்ளம் வந்துருச்சு சார். எனக்கு வயிற்று ப்ராப்ளம் வந்துருச்சு. லிவர் சம்மந்தமான லிவர் சிரோசிஸ் சொல்கிறோம், அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துட்டு 6 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த லிவரில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி ஒட்டி எடுக்கிறாங்க சார். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை போகுது. அதனால என்னோடய சொத்து சுகம், என்னோடய பொருளாதாரம் எல்லாத்தையுமே இழந்துட்டேன். என்னோடய மனைவியோட நகை எல்லாத்தையுமே வந்து எனக்கு அதில் போட்டுட்டேன். அது அப்பயும் வந்து நோயும் ஒன்றும் சரியான பாடு இல்லை, வருமானத்துக்கு என்ன பண்ண தெரியல, வேலையும் வந்து அதனால் வேலையும் கண்டினியூ பண்ண முடியல. எப்போ சார் சரியாகும் சொல்லி இவங்க கேட்டாங்க. இந்த இடத்துல நான் யோகமாக பலன் சொல்லலை சார், ரொம்ப சிரமத்தை தான் நான் வந்து பலன் சொன்னேன். ஆமாம் சார், இது எல்லாமே கரெக்டு தான், எனக்கு எப்போ சரியாகும் சொல்ல இவங்க கேட்டாங்க. இப்போ உங்களுக்கு சென்ம சனி ஆல்மோஸ்ட் விலகிட்டு இப்போ உங்களுக்கு வந்து சனி திசையில் சனி புத்தி முடிஞ்சு புதன் திசையெல்லாம் வரும்போது ஓரளவுக்கு ரெக்கவரியான அமைப்பு வந்துடும். அந்த நோயோடு சமாளித்து வாழ்க்கையை ரன் பண்ணுற ஒரு அமைப்பு வந்துடும் சொல்லி நான் வந்து பலன் சொன்னேன் அந்த ஜாதகத்துக்கு. ஏன்னா வந்து 8ஆம் இடத்துல சனி இருக்குது, ஓரளவுக்கு ஆயுளை கொடுத்துருவாரு. அந்த நோயை கொடுத்தாலும் ஆயுளை கொடுத்துருவாரு. அது இந்த புதன் புத்தியில் கொஞ்சம் ஒரு நல்ல டாக்டர் கிடைப்பாங்க, மருத்துவம் கிடைக்கும், ஓரளவுக்கு நல்ல லைஃப் இருக்குன்னு சொல்லி நான் பலன் சொன்னேன். இந்த 3 ஜாதகத்துலேயும் சுபத்துவ அமைப்பு, பாவத்துவ அமைப்பு, அதோட படிநிலையில் நான் வந்து ரொம்ப தெளிவாக எடுத்து விளக்கியிருந்தேன். இந்த 3 ஜாதகத்தையும் என்னால் கரெக்டாக பலன் சொல்ல முடிஞ்சுது. அது மூலம் நிறையா வந்து கிளைண்ட் எனக்கு வந்தாங்க. அது மூலம் என்னோடய வாழ்வாதாரங்கிறது நல்லாவே உயர்ந்திருக்கு. என்னை குருஜியை ஃபாலோ பண்ணுற எல்லா ஜோதிடர்களும் இது போன்று வந்து அவங்க குருஜியோட விதிகளை வந்து சொல்லி அவங்க அந்த ஏரியாவில் புகழடைகிறாங்க. ஏதோ இந்த பையன்கிட்ட போனால் ஏதோ சொல்லுவார் அப்படிங்கிற ஒரு நிலையை தாண்டி இந்த பையன்கிட்ட போனால் கரெக்டாக சொல்லுவார் அப்படிங்கிற பேரை எங்கள் ஏரியாவிலே எனக்கு வந்து வாங்க வச்சுட்டாங்க. அதுக்கு நீண்ட நாளாக ஜோதிடத்தில் தொழிலில் இருக்கிறவங்க வயதானவங்களெல்லாம் தாண்டி அந்த பையன்கிட்ட போனால் கரெக்டாக சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு பேரை வந்து இந்த குருஜி ஐயா வந்து எனக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. நான் அந்த குருஜி ஐயா ஆன்லைனில் தான் பார்த்துருக்கேன், வச்சு நேராக பார்த்ததோ இல்லை நேரடி ஆன்லைன் கிளாஸோ பார்த்தது கிடையாது. ஆனால் வந்து ஆன்லைனில் பொது வீடியோக்கள் பார்த்து சின்ன வயசுலேருந்து அவங்க கடந்த 10 வருஷமாக அவங்கள ஃபாலோ பண்ணதில் அது உங்கள் விதிகளை வந்து நல்லாவே எனக்கு வந்து புரிய வந்தது. அது மூலம் நானும் நிறைய பேருக்கு பலன் சொல்லி மற்றவங்களும் நல்லா இருக்கிறாங்க, என்னையும் வந்து வாழ வச்சது இந்த சுபத்துவ பாவத்துவம் தான். இதை பற்றி ஒரு வீடியோ போடணும்னு நான் வந்து பண்ணுறேன். மீண்டும் நான் உங்களை ஒரு நல்ல தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.